சார்ல்ஸ் ஸ்பர்ஜனின் குழந்தை பருவம், அதாவது 1834 முதல் 1849 வரை. பிறப்பு மற்றும் ஆரம்ப சூழல் 1834. சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் 1834ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 19ஆம் தேதி இங்கிலாந்தின் எசெக்ஸ் மாகாணத்தில் உள்ள கெல்விடன் என்ற ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவர் தகப்பனார் ஜான் ஸ்பர்ஜன். அவர் ஒரு பகுதி நேர போதகராக ஒரு சிறிய சபையில் தேவனுக்கென்று பணி செய்ததோடு தன்னுடைய குடும்பத்தை பராமரிக்கும்படியாக அவர் ஒரு சாதாரணமான எளிய கிளர்க்காக பணியாற்றினார். அவருடைய மனைவி எலிசா ஜார்விஸ், அதாவது ஸ்பர்ஜன் அவருடைய தாயார் பெயர் எலிசா ஜார்விஸ். ஸ்பர்ஜன் அவருடைய வாழ்க்கையில் முதலாவது குழந்தை. எலிசா ஜார்விஸ் ஸ்பர்ஜனை பெற்றெடுத்த பொழுது அவர்களுக்கு வயது ஏறக்குறைய 19. அவர்கள் வழக்கமான பாரம்பரிய இங்கிலாந்து சர்ச் ஆஃப் இங்கிலாந்து சபையில் இல்லாமல் வேதத்தை அடிப்படையாக கொண்டு பின்பற்றி வந்த சபையின் வழிமுறையை கொண்டவர்கள். ஸ்பர்ஜனுடைய தாயார் எலிசா ஜார்விஸுக்கு 16 குழந்தைகள் பிறந்தன. அதில் 9 குழந்தைகள் இறந்துவிட்டன. ஸ்பர்ஜன் அந்த குடும்பத்தில் முதலாவதாக பிறந்தவர். குடும்ப பின்னணியை பார்க்கும் பொழுது ஸ்பர்ஜன் குடும்பம் ஒரு ஏழ்மையான குடும்பம். செழிப்பு என்பது அல்லது பணக்கார குடும்பம் அல்ல. ஆனால் விசுவாசத்திலும் பக்தியிலும் அதிகமாக தேவனுக்கு பயந்து வாழ்ந்த ஒரு குடும்பம். புத்தகங்கள், பிரசங்கங்கள், குடும்ப ஜெபங்கள் மற்றும் தேவனை குறித்த ஆழமான பயபக்தி உள்ள ஒரு குடும்பமாக அவர்கள் தேவனை பின்பற்றி வந்தார்கள்.
ஸ்பர்ஜன் அவருடைய தாத்தா வீட்டிற்கு அனுப்பப்பட்டது. 1835 முதல் 1841ஆம் ஆண்டு வரை ஸ்பர்ஜன் அவருடைய தாத்தாவின் வீட்டில் வளர்ந்தார். ஸ்பர்ஜன் இன்னும் கைக்குழந்தையாக இருந்தபோது, அதாவது ஏறக்குறைய 18 மாதம், 1.5 வருடம், அவருடைய பெற்றோர்கள் அவருடைய தாத்தா வீட்டிற்கு குழந்தையை அனுப்பிவிட்டார்கள். பொருளாதார ரீதியாக சிரமம், அது மட்டுமல்லாதபடிக்கு மற்ற குழந்தைகள் இருந்ததினால் ஸ்பர்ஜனை அவர்கள் தாத்தா கவனித்துக் கொள்ளும்படியாக தாத்தாவினுடைய இடத்திற்கு அனுப்பிவிட்டார்கள். சார்ல்ஸ் ஸ்பர்ஜனின் தாத்தா ஜேம்ஸ் ஸ்பர்ஜன் எஸ்எக்ஸ் உள்ள ஸ்டாம்போனில் உள்ள ஒரு இண்டிபெண்டன்ட் திருச்சபையின் போதராக கர்த்தருக்கென்று ஊழியம் செய்தார். இந்த வாழ்க்கையின் மாற்றம் ஸ்பர்ஜனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திற்று. தாத்தா ஜேம்ஸ் ஸ்பர்ஜன் ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்டாம்போனில் போதகராக பணியாற்றியவர். மிகவும் கர்த்தருக்கு பயந்த விசுவாசமுள்ள ஒரு மனிதர். அவர் சார்ல்ஸின் இளம் வயதிலேயே தேவ வசனங்கள், தேவ சத்தியங்கள், தியாலஜி, இன்னுமாக சபையின் மேலான ஒரு ஆர்வத்தை ஸ்பர்ஜனில் வளரச் செய்தார். ஸ்பர்ஜனின் பாட்டி கிறிஸ்தவ புத்தகங்களை ஸ்பர்ஜன் படிக்கும் பொழுது ஆப்பிள்களை கொடுப்பார். இன்னும் கதைகளை சொல்லி பாடல்களை மனப்பாடம் செய்யும் பொழுது அவருக்கு ஏதாகிலும் பரிசாக கொடுத்து ஸ்பர்ஜனை அதிகமாக ஊக்குவித்தார். ஸ்பர்ஜன் பல அருமையான ஆவிக்குரிய பாடல்களை நினைவு கூறுவது பொழுது தன்னுடைய பாட்டியினுடைய அந்த நாட்களில் பாடல்களை மனப்பாடம் செய்யும்படியாக அவரை ஊக்கப்படுத்தியது அவருக்கு பிற்காலங்களில் மிக பிரயோஜனமாக இருந்தது. இந்த தாத்தா சபை இருந்த அந்த ஸ்டாம்போன் சூழலில் சார்லஸ் ஸ்பர்ஜன் பிரசங்கங்கள், போதகர்கள் வந்து அவருடைய தாத்தாவோடு உரையாடும் பொழுது அவர்களோடு உட்கார்ந்து அவர்கள் உரையாடல்களை நீண்ட நேரம் கவனித்து கேட்பதுண்டு.
ஜெப கூட்டங்கள் இன்னும் ஒரு நல்ல ஒரு கிறிஸ்தவ சூழலில் ஸ்பர்ஜன் வளர்க்கப்பட்டார். அடுத்ததாக ஆரம்ப கால அவருடைய ஆர்வத்தின் அறிகுறிகள். சிறு வயதிலேயே ஸ்பர்ஜன் ஒரு அசாதாரணமான தீவிரத்தன்மையும் ஆவிக்குரிய விஷயங்களில் ஆர்வத்தையும் வெளிப்படுத்தினார். அவருடைய 6 வயதில் அவர் நன்கு வாசிக்கக்கூடியவராக இருந்தார். வேதாகமத்தை நன்கு வாசிப்பதுண்டு. ஜான் பெனியனின் மோட்ச பயணம் புத்தகத்தை மணிக்கணக்காக எடுத்து உட்கார்ந்து அதில் உள்ள படங்களை எல்லாம் 6 வயதாக இருக்கும் பொழுதே அவர் பார்த்து அநேக மணி நேரங்கள் அதில் செலவிடுவதுண்டு. இந்த விதமான புத்தகங்கள் அவர் வாழ்க்கையில் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்திற்றுன்னு சொல்லலாம். அவரது தாத்தாவின் நூலகத்தில் உள்ள பியூரிட்டன் தூய்மைவாதிகள் எழுத்தாளர்களான ஜான் ஓவன், ரிச்சர்ட் பாக்ஸ்டர் இன்னும் தாமஸ் வாட்சன் ஆகியோரின் புத்தகங்களை அவர் விரும்பி படித்தார். சில சமயங்களில் அவர் தனது தாத்தாவை பின்பற்றி கோழிகளுக்கு பிரசங்கம் செய்வது உண்டு. நாற்காலிகளை அடுக்கி ஒரு சபையைப் போல உரையாற்றுவது போல அவர் தனிமையாக இருந்த பொழுதும் விளையாடுவார். ஸ்பர்ஜனுடைய அத்தையும் ஸ்பர்ஜனின் வளர்ச்சியில், அதாவது தாத்தா வீட்டிலிருந்து அவருடைய தகப்பனுடைய தங்கை அதிகமாக கவனம் செலுத்தி ஸ்பர்ஜன் ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய சூழலில் வளருவதற்கு ஏதுவான ஒரு நிலை அந்த இடத்தில் காணப்பட்டது. பாவத்தின் நிழல். பல குழந்தைகளைப் போலல்லாமல் ஸ்பர்ஜன் ஆரம்ப வயதிலேயே பாவத்தை பற்றிய ஒரு தீவிரமான உணர்வை கொண்டிருந்தார். பின்னர் அவரை நினைவு கூறும் பொழுது சிறு தவறுகளுக்கு கூட, அதாவது பெற்றோரை மீறுவது அல்லது அன்பற்ற வார்த்தைகளை பேசுவது போன்ற இந்த காரியங்கள் அவருக்குள்ள ஆழமான ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்திற்று என்று சொன்னார். பியூரிட்டனுடைய தாக்கம், அதாவது அவருடைய மென்மையான மனசாட்சி பியூரிட்டன் பிரசங்களுக்கு தொடர்ந்து வெளிப்படுத்தப்பட்டதால் அவர் ஏற்கனவே கண்டனம் செய்யப்பட்டவராக அவருக்கு ரட்சிப்பு தேவை என்பதை ஆழமாக உணர்ந்தார்.
அவர் சொல்லும் பொழுது, எனது குழந்தை பருவத்திலேயே நான் பாவ உணர்வால் துரத்தப்பட்டேன் என்று சொல்கிறார். அவருடைய ஆவிக்குரிய அந்த காரியங்களை பார்க்கும் பொழுது சிறு வயதிலேயே ஒரு தெய்வ பயம், பாவத்தை குறித்த ஒரு உணர்வு, ஆவிக்குரிய காரியங்களில் நாட்டம், இவைகளை அவர் வெளிப்படுத்தினார். அதற்கு பின்பாக முறையான ஒரு பள்ளி படிப்பு. சார்ல்ஸ் ஒரு புத்திசாலியான மற்றும் கடின உழைப்பாளியான மாணவனாக இருந்தார். கோல்செஸ்டர் இலக்கண பள்ளியில், அதாவது அவருடைய அப்பா அம்மாவோடு இருந்து பயின்றார். அங்கு அவர் புத்தகங்களை வாசிப்பது, எழுதுவது மற்றும் கணிதத்தில் மிகவும் சிறந்து விளங்கினார். அவருடைய கூர்மையான நினைவாற்றல், விரைவான புத்திசாலித்தனம் மற்றும் தெளிவாக வெளிப்படுத்தும் திறனை ஆசிரியர்கள் கவனித்தனர். பள்ளியில் கூட மற்ற சிறுவர்கள் விளையாடும் போது அவர் ஆவிக்குரிய புத்தகங்களை படித்தார். ஒரு ஆசிரியர் ஸ்பர்ஜனை பார்த்து ஏதோ மகத்தான ஒன்றுக்கு இவர் நியமிக்கப்பட்டார் என்ற ஒரு கருத்து தெரிவித்தார். ஆனால் அப்பொழுது அவர் எதிர்கால செல்வாக்கின் அளவை யாரும் கற்பனை கூட செய்யவில்லை என்று சொல்லலாம். ஸ்பர்ஜனின் ஆவிக்குரிய குடும்ப சூழல் அவருக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய அடித்தளத்தை விட்டது. ஸ்பர்ஜனுடைய தகப்பனார் ஜான் ஸ்பர்ஜன் ஒரு பகுதி நேர போதகராக ஒரு எளிய கிளர்க் வேலை செய்து கொண்டு பணியும் செய்தார். பிரசங்க பயணங்களால் அடிக்கடி அவர் வெளியே போக வேண்டியும் இருந்தது. அவர் தனது குழந்தைகளுக்காக ஆர்வமாக ஜெபித்தார்.
சத்திய வேதம்.
ஸ்பர்ஜனின் தாயார் எலிசா ஸ்பர்ஜன் மிக ஆழமான பக்தி கொண்ட ஒரு பெண்மணி. அவர்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய காரியங்களை குறித்து குழந்தைகளுக்கு அடிக்கடி வேத வாசிப்பு, ஜெபத்திற்காக கூட்டி அமர்வு அவர்களை உட்கார வைத்து அவருடைய காரியங்களை போதிப்பதுண்டு.
தங்களுடைய பிள்ளைகள் தேவனுக்குள்ளாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்த கருத்தோடு ஆழமாக ஜெபித்த தாயார். ஒருமுறை ஜான் ஸ்பர்ஜன் ஊழியத்திற்காக வெளியே போன பொழுது அவருக்குள்ளாக ஒரு உணர்வு, தன்னுடைய குடும்பத்தை பிள்ளைகளை கவனிக்காமல் இருக்கிறேனோ என்ற உணர்வு வந்த பொழுது வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வந்தார். திரும்பி வந்த பொழுது அவருடைய மனைவி எலிசா ஸ்பர்ஜன் பிள்ளைகளை உட்கார வைத்து அவர்களுக்கு ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுத்ததை பார்த்த பொழுது அவருக்குள்ளாக மன அமைதியோடு திரும்பமாக ஊழிய பணிக்கென்று அவர் விரைந்து சென்றார். ஸ்பர்ஜன் தன் தாயின் ஜெபங்களை குறித்து சொல்லும் பொழுது, எனது நல்ல தாயின் உருக்கமான வார்த்தைகளுக்கு நான் எவ்வளவோ கடமைப்பட்டிருக்கிறேன் என்று என்னால் சொல்ல முடியாது என்று சொன்னார். ஞாயிறு மாலைகளில் நாங்கள் இன்னும் குழந்தைகளாக இருக்கும்போது அவர் எங்களுடன் வீட்டில் தங்கி வேதத்தை வாசித்து விளக்குவார். பின்னர் எங்கள் ஆத்துமாக்களின் நிலையை பற்றி சிந்திக்குமாறு எங்களிடத்தில் பேசுவார். ஸ்பர்ஜன் தனது தாயின் ஜெபங்கள் எங்கு சென்றாலும் தன்னை பின்தொடர்ந்ததாகவும் நற்செய்தியை எதிர்க்கிற மனநிலை அவருக்குள்ளாக காணப்பட்ட பொழுதும் இந்த ஜெபங்கள் தன்னை தொடர்ந்து கர்த்தருக்குள்ளாக உந்தி தள்ளிற்று, தன்னை விடவில்லை என்று சொல்கிறார். ஸ்பர்ஜனின் இளமை பருவத்தை நாம் பார்க்கும் பொழுது 10 அல்லது 12 வயதில் ஸ்பர்ஜன் பெரியவர்களை விட அதிகமான தியாலஜி புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த அறிவு அவருக்கு அமைதியை தரவில்லை. மாறாக அவரை மேலும் கண்டனம் செய்கிறதாகவே உணர்ந்தார். தேவனின் நீதி, தேவனின் பரிசுத்தம், நரகம் மற்றும் நித்திய தண்டனை பற்றி படித்த பொழுது அவைகள் அவரை அதிகமாக பயமுறுத்தின. குற்ற உணர்வு, வெளிப்புறமாக அவர் நன்கு நடந்து கொண்டாலும் உள்ளார்ந்த நிலையில் அவர் குற்றவாளியாகவும் தேவனுக்கு முன் தகுதியற்றவனாகவும் உணர்ந்தார். இரவு நேரங்களில் அவர் அடிக்கடி அழுது தான் தேவனுக்கு தூரமாக இருப்பதை குறித்த உணர்வோடு அவர் பயந்ததுண்டு. இந்த காலகட்டம் பியூரிட்டன் முத்திரையை காட்டுகிறது. ஆறுதலுக்கு முன் குற்ற உணர்வு, இரக்கத்துக்கு முன் நியாயப்பிரமாணம், மன்னிப்புக்கு முன் தான் தண்டனைக்குரியவர் என்ற பரிசுத்த ஆவியானுடைய ஆழமான ஒரு உணர்வை அவர் பெற்று வாழ்ந்தார்.
ஸ்பர்ஜன் தன்னை ரட்சிக்க முயற்சித்த சில ஆரம்ப முயற்சிகள் உண்டு. இளம் பருவத்தில் ஸ்பர்ஜன் பல வழிகளில் தன்னை ரட்சிக்க முடியாமல் முயற்சித்தார். நீண்ட ஜெபங்கள் செய்வார், அதிக நேரம் ஜெபிக்கிறது உண்டு, வேதாகமத்தை அதிகமாக படிப்பதுண்டு. சில சமயங்களில் அமைதியை தரக்கூடிய ஒரு திருச்சபை தேடி வேறு சில இடங்களுக்கும் சென்றார். தனது நடத்தையை சீரமைத்து நல்லவனாக இருக்க பல வேளைகளில் முயற்சித்தார். ஆனால் இவை எதுவும் அவருக்கு உறுதியை தரவில்லை. இந்த காலகட்டத்தை அவர் பின்னர் ஒரு மூடுபனியில் இழந்து தொலைந்து திரிவது போல இருந்ததாகவும், தான் தேவனை விட்டு தூரமாக போன தொலைந்து விட்டத நிலையை அறிந்த நிலையில் கிறிஸ்துவை எப்படியாகிலும் தன்னுடைய சுய முயற்சியால் அடையும் பாதையை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறினார். 1849ஆம் ஆண்டு ஒரு திருப்பு முனையாக அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்டது. அப்பொழுது அவருக்கு வயது 15. 1850ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி தன்னுடைய தகப்பனாரோடு பெற்றோர்களோடு இருந்த கோல்செஸ்டரில் மிகவும் பயங்கரமான ஒரு பனி புயல் இருந்தது. வீட்டை விட்டு வெளியே போக முடியாத அளவுக்கு அங்கே பனி புயல் இருந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு சின்ன மெத்தடிஸ்ட் சர்ச் இருந்தது. அங்கே போய் உட்கார்ந்தார். அங்கே ஒரு சில மக்கள் மட்டுமே இருந்தார்கள். அன்று பிரசங்கியார் பயங்கரமான பணி நிமித்தமாக வரவில்லை. அப்பொழுது வேறு வழி இல்லை என்று அங்கிருந்த ஒரு எளிய மனிதர், ஒருவேளை அவர் செருப்பு தைப்பவராக இருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது, அவர் எழுந்து பிரசங்கிக்க ஆரம்பித்தார். ஏசாயா 45:22 அவர், என்னை நோக்கி பார், பூமியின் எல்லைகளில் உள்ளவர்களே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற அந்த வசனத்தை எடுத்து பிரசங்கித்தார். பிரசங்கியார் சார்லஸ் அந்த ஸ்பர்ஜனையை நோக்கி நேரடியாக சுட்டிக்காட்டி, இளைஞரே, நீர் மிகவும் துயரமாக தெரிகிறீர், பார், கிறிஸ்துவை பார், பார், வாழ் என்றார். அந்த நொடியில் சார்ல்ஸின், அதாவது ஸ்பர்ஜனின் ஆன்மாவில், அந்த ஆத்மாவில் ஒரு பெரிய சொல்ல முடியாத அமைதி நிரப்பப்பட்டது. அவர் கிறிஸ்துவை நோக்கி பார்த்து நீண்ட காலமாக தேடிய ரட்சிப்பை அந்த இடத்தில் பெற்றார். அந்த மாறுதல் அவர் குழந்தை பருவ தேடலை முடிவுக்கு கொண்டு வந்தது. 19ஆம் நூற்றாண்டின் மிக புகழ்பெற்ற பிரசங்கியாக மாறுவதற்கு அவரை அது வழிநடத்திற்று.
இவ்விதமாக ஸ்பர்ஜனின் குழந்தை பருவத்தை நாம் பார்க்கும் பொழுது பியூரிட்டனின் மரபு இருந்தது. பன்யன், ஓவன், ரிச்சர்ட் பாக்ஸ்டர் ஆகியோரின் புத்தகங்கள் வாசிப்பு, பிரசங்களுக்கு முக்கியமாக கவனமாய் கேட்டு பின்பற்றுவது, கோட்பாடு பியூரிட்டன் தன்மையை அவருக்கு அளித்தது. அவர் தனது தாயின் கண்ணீர் மற்றும் உருக்கமான வேண்டுதல்களை ஒருபோதும் மறக்கவில்லை. அவைகள் 1000 பிரசங்களை விட பெரிய தாக்கத்தை அவர்கள் ஏற்படுத்திற்று என்று அவர் அடிக்கடி கூறுவார். தாத்தாவின் முன்மாதிரி பல தசாப்தங்களாக ஒரு சிறிய சபையை உண்மையாக நடத்தி தேவனுக்கென்று பணி செய்த அவருடைய தாத்தாவின் வாழ்க்கை அவருக்கு ஒரு பெரிய சவால். அவருக்கு இருந்த பணிவையும் உறுதியையும் தேவனுக்கு பயந்த வாழ்க்கையையும் அவர் பார்த்த பொழுது அவரிடமிருந்து அநேக காரியங்களை சிறு வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டார். குழந்தை பருவத்தில் பாவத்தின் பாரத்தின் கீழாக இருந்த அவரது போராட்டம் மெய்யாலுமே மற்ற பாவ போராட்டத்தில் உள்ளவர்களுக்கு பரிவாய் பேசும்படி அவர் வழிநடத்தப்பட்டார். குற்ற உணர்வை என்ன என்பதை அறிந்திருந்தார். நல்ல ஒரு கூர்மையான மனதை கர்த்தர் அவர் கொடுத்திருந்தார். பள்ளி படிப்பு மற்றும் ஆரம்ப பாடங்கள் அறிவை பயிற்றுவித்தது. அவர் எதிர்கால ஊழியத்தின் பெரும் தேவைகளுக்கு அவரை தயார் செய்தது. ஸ்பர்ஜனின் குழந்தை பருவம் சாதாரணமானதாக இல்லை. இது வறுமை, ஜெபம், பியூரிட்டன் புத்தகங்கள் மற்றும் பாவத்தின் ஆழமான அனுபவம் ஆகியவற்றால் வடிவமைக்கப்பட்டது. 15ஆம் வயதில் அவர் மனம் மாறிய போது அவரது பிரசங்க தாளந்தையும் ஆன்மீக உற்சாகம் ஏற்கனவே தேவனால் ஆயத்தம் செய்யப்பட்டிருந்த ஒரு அஸ்திவாரத்தை கொண்டிருந்ததை நாம் பார்க்கிறோம்.